அதுதான் அந்த துரியாதீத தவம்ங்கிறது ஒரு அற்புதமான தவம் தான். ஆதிக்கு சமமாக கர்மாதிக்கு சொல்றேன் நம்ம இல்ல, ஆதிக்கு சமமாக கர்ம கொண்டு வைக்கணும். அதுக்கான சில சடங்கு சம்பிரதாயங்களை பக்தி என்ற வழியில நமக்கு நம்ம முன்னோர்கள் காமிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10 நாள் 16 நாளைக்கு 15 நாளைக்கு இருக்கு. இப்ப எல்லாம் அவசர உலகத்துல இருக்கிறாங்க. 3 நாள் 2 நாள் பாடி இருக்கும்போது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலைக்கு ஓடணும்னு ஓடுறாங்க. ஆனா உண்மை அப்படி இல்லை. உடலை விட்டு உயிர் கலந்து வெளியே போகும்போது இவங்க பெற்றோர் மூலமாக கொண்டு வந்த சஞ்சித கர்ம வினையோட இவங்க வாழ்க்கையில அனுபவிச்ச பிராரப்த கர்ம வினையும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து வெளியே வந்து அது அந்த இடத்துலயே இருக்கும். இப்ப நம்ம அன்பான பாலசுப்ரமணியத்தோட ஆன்மாவுக்கு ஒரே ஒரு சின்ன குறை இருக்கும். என்னன்னா, நம்ம மனைவி நம்ம குழந்தைகள் இல்லையே, மனைவியை விட்டுட்டு போறோமே, ஏன்னா ரொம்ப பிரியமா இருந்ததுனால இந்த ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்கும். மற்றபடி ஒரு தெய்வீகமான நபர் தான். அந்த உறுத்தல் நீங்கணும்னா இத்தனை பேர் நம்ம கூடியிருக்கோம். இன்னைக்கு இந்த ஆன்ம சாந்தி தவம் நடத்துறோம் அப்படிங்கும்போது, ஓ நம்ம மனைவிக்கு இத்தனை பேர் இருக்காங்க, அந்த அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கும் அந்த அம்மாவுக்கு வேண்டிய உதவிகளை செய்யறதுக்கும் அவங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் இன்னும் மனவள கலைஞர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்துறதுக்கு இப்ப நம்ம எல்லாருமே இங்க கூடி உட்கார்ந்துருக்கோம். இதுக்கான ஒரு தவத்தை தான் ஆன்ம சாந்தி தவம். சாந்தின்னு அமைதி கொண்டு வர்றதா, ஆத்மா அறிவு ஆன்மா இது எல்லாமே ஒரே வார்த்தையை குறிக்கிறதா. அந்த காலத்துல எந்தெந்த அனுபவங்கள் எல்லாம் இருக்கோ அவ்வளவோ அந்த அறிவுல அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாம் வெளியே வரும். அது ஒத்த அலை இயக்கமுடையவங்களோட தான் இணைஞ்சுக்கிட்டு செயல் கொடுப்பாங்க. இப்ப சொன்ன மாதிரி இந்த ஒரே ஒரு ஆசையோ ரெண்டு ஆசையோ நாலு ஆசையோ எத்தனை எண்ணங்கள் இருக்கோ அதை நிறைவேற்றக்கூடியவங்களோட இணைஞ்சுக்கும். அதுக்காகத்தான் ஒரு 16 நாளைக்கு நம்ம அப்படி மாலை நேரத்துல அவரை நினைச்சு இறந்து போனவருடைய உருவத்தை நினைச்சு எல்லாரும் உட்கார்ந்து அவரை பத்தியே பேசி அதன் பிறகு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த இழப்பை தாங்கிக்கணும், அவங்க அதுக்குரிய ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் நாமெல்லாம் இருக்கோம், நாங்கெல்லாம் இருக்கோம், எல்லாம் பார்த்துக்குவோம், நீ வருத்தப்படாத, இது நம்ம கடமைகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சில சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு அமைச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும் இந்த ஆன்மா யார் கூட இணைஞ்சாலும் சரி, ஏன்னா டக்குனு உடனடியாக இறைநிலை இணைப்புக்கு போறதும் உண்டு. ஆனா அதை முக்தி மோட்சங்கிற வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஒரு காலத்துல முக்தி மோட்சங்கிறதெல்லாம் செத்து போன பிறகு இல்லை, வாழ்ந்த காலத்துல நாமும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய திறன் ஒவ்வொரு மனிதத்தையும் இருக்கு. அதை வெளிப்படுத்தவர்கள்லாம் முக்தி பெற்றவர்கள் தான், மோட்சம் பெற்றவர்கள் தான். அவங்க தாங்களும் வாழ்வாங்க, மற்றவர்களையும் வாழ வைப்பாங்க, வழி காட்டுவாங்க. இந்த வகையில இந்த உதவியாக இருக்கிறதா அந்த துரியாதீத தவங்கிற ஒரு தவம். இந்த வாழ்ற காலத்துல அது ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தின்னு ஒரு காலத்துல இருந்த சித்தர் பெருமக்கள் ஞானியர்கள்லாம் சொல்லுவாங்க, ஜீவனோட இருக்கும் போதே பிரம்மத்தோட இணைஞ்சு இணைஞ்சு பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா எதுக்காக கவலைப்படணும்னோ வருத்தப்படணும்னு இல்ல, இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு மிக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திறன் மனிதருக்கு கிடைச்சிடும். இன்பத்தை கண்டு கூத்தாடாம துன்பத்தை கண்டு தோடு போகாம ரெண்டையும் சமமாக பாதிக்கக்கூடிய ஒரு பக்கமும் பக்குவமும் வந்துடணும்.
அந்த வகையில அந்த நிறைவேறாத ஆசைகளோட இருந்தாங்கன்னா வாழ்ந்து கொண்டிருப்பவர்களோட இணைஞ்சு அந்த ஆசைகள் நிறைவேறும். அது ஒரு வகை. அது அண்மையில இறை இணைப்பு பெற்றவர்களா சேர்ந்து அந்த ஆத்மாவோட கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய பதிவுகளையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வது தங்களுடைய ஆற்றலை கொண்டு அந்த சக்தி களத்துல விரிச்சு விட்டுறது அப்படிங்கும் போது அது நியூட்ரலைஸ் ஆகி இறை இணைப்பு போறதுக்குரிய வழியை ஏற்படுத்தி விடுறதா இன்றைய இந்த தவத்தோட நோக்கம். இதுல சிவவாக்கிய கவி ஒண்ணு, மண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று அடுக்குவார். ஒரு மண் சட்டி உடைஞ்சு போச்சு அப்படின்னாக்க இனி வேற எதுக்காவது நம்ம போக போடுறதுக்கோ மத்த ஏதாவது ஒண்ணு போட்டு வச்சுக்கிறதுக்காக தூக்கி எறிய வேண்டாம்னு எடுத்து எடுத்து வச்சுக்குவாங்க. வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். வெண்கலத்தால் ஆன ஒரு பாத்திரமா இருந்ததுன்னா அது விட்டு போச்சு உடஞ்சு போச்சுனாக்க அதை எடுத்து வச்சு வேற எதுக்காவது உபயோகிக்கலாம், இதை கொடுத்துட்டு புதுசா ஒண்ணு வாங்கிக்கலாம் வேற மாற்றி அப்படி கூட வைப்பாங்க. நங்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். ஏன்னா இந்த உடல் அழியக்கூடியது, இந்த அழியக்கூடியதுல பற்று வச்சுட்டான் மனுஷன். ஆத்மாவும் பற்று வச்சிருச்சு, இதரர்களோடையும் பற்று வச்சிருச்சு. அதனால ஏற்பட்டதா இன்னைக்கு இத்தனை துன்பங்களும் நடக்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனிதர்கள்ட்ட இல்ல. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தோற்றம் என்று இருந்தால் அதுல மாற்றமும் இருக்கு, முடிவும் இருக்கு, யாருக்குதான் தெரியாது. ஆனா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரலையே. அதான் நங்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். ஆனா இந்த அற்புதமான உடல் இவ்வளவு நாள் சீவி சிங்காரிச்சு அடடடா அழகுன்னா அழகு, அப்படியா இப்படியா என்னென்னவெல்லாம் அவங்கவங்களும் அதை பெருமையா கண்ணாடியில பார்த்து நினைச்சுக்குவாங்க. நம்மளை சார்ந்தவர்களும் ஆகா எப்பேர் கொண்ட உடல் அழகு அப்படியெல்லாம் நினைச்சுக்குவாங்க. பேர் கொண்ட ஒரு அழகான ஒரு சரீரத்தை நாத்தம் அடிக்கும்னு தூக்கி போட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்ச சில இனத்துல உள்ள வீட்டுக்குள்ள கூட வைக்க மாட்டாங்க. உடல் விட்டு உயிர் கலந்து போயிடுச்சுன்னா வெளியே திண்ணையில கொண்டு போட்டுருவாங்க. அது பேர் பிணம், ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. என் கலந்த ஈசனே, ஏன்னா உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாக இருந்து இயக்கி காத்து முடித்து வைக்கின்றதே அந்த ஈசனே. ஈசன்னா உயிர்களோடு கலப்புற்றவர். இந்த இறையிலேயே இது என்ன மாயம்? இந்த மனுஷங்க இப்படி மண்சட்டியை வச்சு வச்சு எடுக்கிறேன், வெண்கலத்தை அடிச்சு அடிச்சு வைக்கிறான். ஆனா மனுஷன் இவ்வளவு போற்றி பாதுகாக்கப்பட்ட அந்த சரீரத்தை நாத்தம் அடிக்கும் தூக்கி போடுறாங்க. ஏன்னா 4 நாள் 5 நாள் 10 நாள் 15 நாள் ஆச்சுன்னா எல்லாம் தனித்தனியா தூக்கி ஓடிக்கிறான், அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. இந்த உண்மைகளை ஒவ்வொரு மனிதனும் உணரணும். உணர்த்தாட்டாங்க அப்படின்னா துரியாதீதம் சில நிலைக்கும். அந்த துரியாதீத நிலைக்கும் அப்பயே வந்து இந்த உடல் அழியக்கூடியதே, ஆன்மா என்பது என்றைக்கு இருக்கக்கூடியது, நேற்றும் இருந்து என்றைக்கும் இருந்து நாளைக்கு இருக்கக்கூடியது, எது மாறாததோ எது நீடித்ததோ எது நிலைத்ததோ அதைத்தான் நம்ம ஆத்மான்னு சொல்றோம். இது ஜீவாத்மா, ஜீவன்கள் இருக்கிறது. அது பேரறிவாகிய பரமாத்மாவோட இணையணும். அதுக்கான ஒரு பிரிலிமினரி தயாரிப்பாக வள்ளுவர் சொல்ற மாதிரி உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி குளிப்பது போலும் பிறப்புன்னு சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒத்திய பாத்துக்கிறோம், ராத்திரி படுக்கிறோம், தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு சுழி தப்பி போனாலே போச்சு, காலையில முழிப்போமா என்னன்னு தெரியாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அது போல அது புரிஞ்சு நம்ம அன்றாட அன்றாட காலையில விழிச்ச உடனே அப்பாடா இன்னைக்கு நம்ம முழிச்சிட்டோம், நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கோம், இன்று புதிதாக பிறந்தோம், இன்றைய கடமைகளை நம்ம செய்யறோம், இப்படியே செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் நீண்ட நெடிய உறக்கத்துக்கு தயாரிப்பு நிலைதான் அது. இப்ப இதை உணர்ந்து கொள்ளும் போது உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு போக மாட்டாங்க. ஓடமுள்ள போதிலே ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போன ஒப்பில்லாத நாளிலே ஆளும் இல்லை கோளும் இல்லை யாரும் இல்லையானதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. ஆக இந்த ஓடம் அங்க இங்கே எங்க வேணாலும் தண்ணியில போயிட்டு இருக்கு. உடம்பு இருக்கு, உடல் அங்க போது இங்க போது எங்க வேணாலும் வருது. ஆனா அந்த ஓடம் ஒரு நாள் உடஞ்சு போயிடும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டோம்னா நம்ம ஓடமும் உடஞ்சு போயிடும், நம்ம ஓடமும் உடஞ்சு போயிடும். அப்ப அந்த உடஞ்சு போகக்கூடியதோட நம்ம அணுகுமுறையை எப்படி வச்சுக்கணும்? நம்ம இருக்க போற நாட்கள் மிக குறைந்த நாட்கள். நம்ம உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமான நிலையில எல்லாருடைய நட்போட இணக்கத்தோட இருந்துட்டு போகணும். நம்ம இருக்கக்கூடிய நாட்கள்ங்கிறது நேரங்கிறது மிக குறைந்ததுதான். சில அங்கப்பா சரப்பாக இங்கே சண்டை அங்க சண்டை இப்படி இருந்ததுன்னா இது எல்லாமே அவ்வளவும் அவங்களுடைய ஆத்மாவை களங்கப்படுத்துறதுனால மீண்டும் பிறவி மீண்டும் பிறவி மீண்டும் பிறவிதான். இப்ப கருமையமே களங்கப்பட்டு போயிருந்த அந்த கருவை இறை இணைப்பு கொண்டு போறதுக்கு தான் கர்ம ஆதி அப்படின்னு கர்மாதின்னு சில சடங்குகளா வச்சிருக்காங்க. மொட்டை அடிக்கிறது எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நாள் 15 நாளைக்கு அவங்க உரியவங்க எங்கேயும் போகாம வராம நல்லவைகளை பேசி தீயவைகளை பேசாம இப்படி எல்லாம் இருக்கிறது ஒரு சம்பிரதாயமாகவே ஆக்கி வச்சிருக்காங்க. அந்த 10 நாள் 16 நாள் மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் அவனால மற்றவங்களோட இணக்கமாக இருக்க முடியுங்கிறத காமிக்கிறதுக்காகத்தான். போனவங்க போயிட்டாலும் நீ இருக்கிறவங்க அவங்க உங்களுடைய கடமையை செய்யணும். அதுக்கு வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாரு, நீங்க இறந்து போன பிறகு அதையே நினைச்சிட்டு இருக்காம உங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கு, அதையெல்லாம் நீங்க செய்யணும். ஆன்மா போனது போயிடுச்சு, நீங்க இருக்கக்கூடிய ஆன்மாக்களை சாந்திப்படுத்த வேண்டியவர்களாக இருப்போம். ஏன்னா நம்மளுக்கும் ஒரு நாள் அந்த நிலை வரும். அது வரைக்கும் நம்ம கடமைகளை கடமைக்காக செய்யணும். நீ செய்யல அப்படிங்கும்போது மீண்டும் பிறவி மீண்டும் பிறவி. ஆனா பிறவிகள் தோறும் துன்பம் தான். எப்படி துன்பம் வருது? உடல் நோய், மனக்குழப்பம், வாழ்க்கை சிக்கல் வந்துகிட்டே தான் இருக்கு. இதுல இருந்து மனுஷன் மீட்பு பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்ந்த காலத்திலேயே சிற்றறிவை பேரறிவோட லயமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தவத்தை பெருமக்கள் செஞ்ச தவத்தை அது ரகசியார்த்தமாகவும் குறிப்பிட்ட சீடர்களுக்கு மட்டுமே உபதேசம் கொடுக்கறதுங்கிற முறையில இருந்ததை மனவள கலைஞர்களுக்கே மகரிஷி இந்த துரியாதீத தவத்தை கொடுத்து எல்லாரையும் அருட்செல்வர் அருட்செல்வி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு உயர்த்தி விட்டு அருளையே செல்வமாக பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள்னு கொடுத்து நாமளும் வாழலாம், மற்றவர்களையும் வாழ வைக்கலாம். துன்பம் படுத்தாமை துன்பம் நீக்குதல்ங்கிற ரெண்டொழுக்க பண்பாடையும் வச்சிருக்காரு. அப்போ இன்றைக்கு இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு இழப்பை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு மனசுலயும் உடல்லையும் சில துன்பங்களை அனுபவிக்கிறாங்கன்னா இந்த துன்பத்தை நீக்குவதற்கும் மனவள கலைஞர்கள் இந்த தவத்தை செஞ்சு நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள கீழே இறங்கி போயிடாம திருப்பி அவங்கள தூக்கி மேலேற்றி விட்டு இந்த சமுதாயத்துக்கு அவங்க பயன் தரத்தக்க வகையில இருக்கணும். அதுக்காக நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆன்ம சாந்தி தவத்தை நடத்துங்க என்று மகிழ்ச்சி இந்த தவத்தையும் நமக்கு வடிவமைச்சு கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அருமையான தவம்.